Virakesari நேயர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளித்திரை சினிமா. ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரெண்டு படம் வெளியாக இருக்கு, கூலி மற்றும் வார் டூ. ஸோ இந்த ரெண்டு படத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போலாம். சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு வெளிவர இருக்க படம் தான் கூலி. இந்த படத்துக்கு ஆல்ரெடி பெரிய ஹைப்பே இருக்குன்னு சொல்லலாம். Because இது லோகேஷ் கனகராஜ் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அது மட்டும் இல்லாம நாகார்ஜுனா, அமீர் கான், உபேந்திரா இப்படின்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. சமீபத்துல தான் இந்த கூலி படத்தோட ட்ரெய்லரை படக்குழுவினர் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ட்ரெய்லர்ல கூட இதுதான் இந்த கதை அப்படின்னு கேட்ச் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ட்ரெய்லரை நார்மலா கொடுத்திருக்காங்க. பொதுவா சொல்ல போனா இது வந்து லோகேஷ் கனகராஜோட ட்ரெய்லரா அப்படின்னே நிறைய பேர் கன்ஃபியூஸா இருந்தாங்க. ஏன்னா விக்ரம் படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆக்ஷனாவே போய்கிட்டு இருக்கும். ஸோ லியோ படத்துலயும் அதே மாதிரி தான் போகும். பட் இந்த ட்ரெய்லரும் அந்த மாதிரி இருக்கும் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. பட் இந்த ட்ரெய்லர் வந்து ரொம்பவே நார்மலாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். Because படக்குழுவினர்களே இதுக்கு வந்து ரொம்ப ஹைப் கொடுக்காம நார்மலாவே ஒரு கட்ஸை கொடுப்போம் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணாங்கனால தெரியல. ஆல்ரெடி இந்த கூலி படத்துக்கு ரொம்பவே பெரிய ஹைப் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னுமே இந்த ஹைப்பை அதிகரிக்கிற அளவுக்கு இந்த படத்துக்கு ஏ சென்சர் கொடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் படங்கள்ல பாத்தீங்கன்னா கழுத்தை வெட்டுற மாதிரி சீன் இருக்கும், கொன்னு குமிக்கிற மாதிரி சீன் இருக்கும், அப்படியெல்லாம் சீன் இருந்துமே அந்த படங்கள் எல்லாம் யூஏ அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல தான் வந்திருக்கு. ஸோ இந்த படம் வந்து ஏ சென்சர்ல வருதுன்னா ரொம்பவே ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ண போறாப்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசி நிறைய இனிமே ஹைப் வந்திருக்கு. ஸோ இந்த ரஜினிகாந்த் படங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஏ சென்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கம்மியா தான் இருக்கும். லாஸ்டா சிவா படத்துக்கு தான் அவருக்கு அந்த ஏ சர்டிபிகேட் அந்த இதை கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பல வருஷத்துக்கு அப்புறமா இந்த கூலியில ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ சர்டிபிகேட்டோட லோகேஷ் கனகராஜோட படம் வருது அதுவும் அப்படின்றப்போ இன்னுமே இந்த படத்துக்கு ரொம்பவே ஹைப்ல ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிருக்காங்க ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. இந்த கூலி படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாட்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர்ல கூட ஷோபின் கையில ஒரு வாட்ச் இருக்கதா காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துல ஒரு சில கேரக்டர்ஸ் போஸ்டர்ல எல்லாருமே கையில வாட்ச் போட்டிருப்பாங்க. சைமனா இருக்கட்டும், தாஹாவா இருக்கட்டும், எல்லாருமே இந்த கையில வந்து வாட்ச் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக், அதாவது கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அப்ப கூட கைதி மாதிரி கைதியில பிடிச்சிருக்க மாதிரியே அவர் வச்சு அப்படியே கைக்குள்ள வச்சிருக்காரு, அவரோட டைமை கைக்குள்ள வச்சிருக்க மாதிரி ஒரு இதை காமிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இந்த படம் வந்து ஒரு டைம் டிராவல் சம்பந்தப்பட்ட கதையா இருக்குமோ, டைம் டிராவலை பேஸ் பண்ணியிருக்க கதையா இருக்குமோ அப்படின்னு நிறைய ரூமர்ஸ் கிளம்பி இருந்துச்சு. அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் கிட்ட ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல கேக்குறாங்க, உலகநாயகன் கமலஹாசனுக்கு நீங்க வந்து விக்ரம் படத்தை கொடுத்த மாதிரி ரஜினி சார் கூட படம் பண்ண வாய்ப்பு கிடைச்சா நீங்க எந்த படத்தை ரெஃபரன்ஸா வச்சு பண்ணுவீங்கன்னு. அவர் யோசிக்காம சொன்ன பதில் தளபதி அப்படின்னாரு. ஸோ அதே மாதிரி இந்த படத்துல ஒரு சில கிளிம்ஸ் பாத்தீங்கன்னா கூட தளபதி ரெஃபரன்ஸை வச்சுமே நிறைய சீன்ஸை காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பேக் ஷாட்டா இருக்கட்டும், மற்றது சத்யராஜ் அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் காம்பினேஷன், ஏன் ஆடியோ லான்ச்ல கூட சொன்னாரு இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சம்மந்தப்பட்ட கதை அப்படின்னாரு. ரஜினி வந்து நிறைய விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாரு. ஃப்ரெஷ் சீனே டெட் பாடிக்கு மாலை போடுறது அப்படின்லாம் நிறைய விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஃபேன்ஸுக்கு இன்னுமே ஹைப் கொடுக்குற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது ரஜினி வந்து இதுல வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்றதா, வில்லன் கேரக்டரா பண்ண போறதா அவரே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம பொதுவா இந்த லோகேஷ் கனகராஜோட படம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரோட பல எல்சி ரெஃபரன்ஸ் இருந்தாலும் அவரோட ரெஃபரன்ஸ்னு ஒன்று தனி ரெஃபரன்ஸ் இருக்குல்ல. ஸோ ஒரு பிரியாணியை காமிச்சிருப்பாரு, ஒரு பழைய பாட்டை காமிச்சிருப்பாரு, விண்டேஜ் சாங்கை காமிச்சிருப்பாரு. ஸோ அதே மாதிரி இந்த ட்ரெய்லர்ல எந்த இடத்துலயுமே பிரியாணி அப்படின்ற ஒரு விஷயத்த பிளேஸ் பண்ணல. அதே மாதிரி இந்த படத்துல பழைய பாடல் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு விண்டேஜ் சாங் ஒன்று இருக்கும் அப்படின்னு தெரியும். ஆனா இது வந்து எந்த போர்ஷன்ல எந்த சாங் வரப்போகுங்கிறது தான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ அது எந்த சாங்கா இருக்கும்னு நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரெய்லர்ல ஒரு போர்ஷன்ல பாத்தீங்கன்னா நாகார்ஜுனா வந்து பயங்கரமா கத்துவாரு. ஸோ அந்த இடத்துல வந்து ஃபுல்லாவே ஸ்கிரீன் தான் சுத்தி இருக்கும், அவரை சுத்தி நிறைய ஸ்கிரீன் இருக்கும். அதே மாதிரி அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல பாத்தீங்கன்னா ரஜினி ஒரு டேபிள்ல உட்கார்ந்துருப்பாரு, அவரை சுத்தி நிறைய ஸ்கிரீன் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நாகார்ஜுனோட இடத்துக்கு வந்து அவங்க ஆளுங்கள் எல்லாம் போட்டு பொழக்கிற மாதிரி தான் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி நாகார்ஜுனா இருக்க அந்த டிவில எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நோ கனெக்ஷன் அப்படின்னு தான் வரும். ஸோ ஏதோ ஒரு நெட்வொர்க் வந்து நோ கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்துவாரு. அந்த போர்ஷன்ல நாகார்ஜுனோட ட்ரெஸ் கோட் எடுத்தீங்கன்னா பர்பிள் கலர்ல இருக்கும். ஸோ நான் பர்பிள் கலர்னு சொல்லும் போது உங்க மைண்ட் எங்க போகுது? ஆமா, லோகேஷ் கனகராஜ் பயங்கரமான டிசி ஃபேன்னே சொல்லலாம். ஸோ ஜோக்கரோட காஸ்டியூம் பார்த்தீங்கன்னாலே ஒரு பர்பிள் கலர்ல தான் இருக்கும். அதே மாதிரி நாகார்ஜுனாக்கும் அந்த பர்பிள் கலர் ட்ரெஸ் கோட கொடுத்துருப்பாரு. ஸோ அதை ரெண்டையும் வச்சு பாக்குறப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து டிசி ஃபேன்ல ஒரு ஃபேன் பாயா இந்த சீனை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த படத்தோட பெரிய சவால் என்னன்னா இந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணுமா அப்படின்றதுதான். ஏன்னா இந்தியில தெலுங்குல பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி படம் வந்துருச்சு, ஜவான், புஷ்பா டூ இந்த படங்கள் அடிச்சிருச்சு. அதே மாதிரி இந்த தமிழ் சினிமாலையும் மலையாள சினிமாலையும் இன்னுமே தௌசண்ட் க்ரோர் அப்படி பண்ண எந்த படமே வரல. ஆனா சன் பிக்சர்ஸ்க்கு வந்து ஒரு ஆசை இருக்கு என்னன்னா அவங்க படம் தான் தௌசண்ட் க்ரோர் அடிக்கணும், அதுவுமே ரஜினி சார் பண்ண படமா தான் இருக்கணுங்கிறது அவங்களோட ஒரு ஆசை. இந்த படம் மிஸ் ஆனா கூட இதுக்கப்புறமா சன் பிக்சர்ஸ் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, அல்லு அர்ஜுன் மற்றும் அட்லி அவங்கள வச்சு. ஸோ அந்த படம் நாங்கள் யோசிக்கவே தேவையில்ல, கண்டிப்பா தௌசண்ட் க்ரோர் அடிக்க சான்ஸ் இருக்கு தமிழ் சினிமால. அண்ட் அதே மாதிரி இந்த படம் தௌசண்ட் க்ரோர் அடிக்குமா அடிக்காதாங்கிறது நம்ம படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி ரிலீஸ் ஆகுற அந்த டைம்ல வார் டூவையும் ரிலீஸ் பண்றதா அந்த படக்குழுவினர்களும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது வார் எடுத்துக்கிட்டீங்கன்னா வார் படத்துக்குமே பயங்கரமான ஃபேன்ஸ் இருந்தாங்க. அந்த படம் வந்து வர முன்னுக்கு பெரிய ஹைப்பை கொடுக்காட்டியுமே படம் வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் அதை ரசிச்சு பார்த்தாங்க. ஸோ இந்த வார் படத்துல வந்து ரித்திக் அண்ட் டைகர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் நூத்தி எழுபது கோடி. ஆனா இது கலெக்ட் பண்ணிருக்கிறது நானூறு கோடிக்கு மேல. அதாவது இந்த வார் டூல பாத்தீங்கன்னா ரித்திக் ரோஷன் மற்றும் ஜூனியர் என்டிஆர் நடிச்சிருக்காங்க. கூலிக்கு எவ்வளவு ஹைப் இருக்கோ அதே மாதிரிதான் நார்த் இந்தியால வந்து இந்த வார் டூக்கு ரொம்பவே ஹைப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம், நமக்கு எப்படி எல்சியூ இருக்கோ அதே மாதிரி நார்த் இந்தியால ஒய்ஆர்எஃப் ஸ்பை யூனிவர்ஸ்ல தான் இந்த படம் வருது. ஸோ அதனாலேயே இந்த படத்தை வந்து ரொம்பவே ஹைப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்துல கூட ஷாருக் கான் ஏதோ கேமியோ பண்ணுவாரா அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ் வெளியில போய்கிட்டு இருக்குது. ஸோ படத்தை பார்த்தா தான் தெரியும் இந்த படத்துல யாரு கேமியோ பண்றாங்க அப்படின்னு. மேபி பண்ணாம கூட போகலாம். இந்த வார் டூட பட்ஜெட் பாத்தீங்கன்னா நானூறு கோடி செலவுல இந்த படத்தை எடுக்கிறாங்க. இந்த படமுமே தௌசண்ட் கோரை டார்கெட் பண்ணி தான் வருது. இது எப்படியாவது தௌசண்ட் கோடி கலெக்ட் பண்ணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எவ்வளவு கலெக்ட் பண்ணுது அப்படின்றத. ஸ்கிரீன் வைஸ் பார்த்தோம்னா நார்த் இந்தியால வந்து அறுபதுல இருந்து நாற்பது பர்சன்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது அறுபது பர்சன்ட் ஸ்கிரீன்ஸ் வந்து வார் டூக்கும் நாற்பது பர்சன்ட் ஸ்கிரீன்ஸ் வந்து கூலிக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனா கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூலி படம் தான் டாமினேட் பண்ணியிருக்குது. ஸோ இந்த ரெண்டு படத்துக்குமே அந்த பக்கமா இருக்கட்டும் இந்த பக்கமா இருக்கட்டும் ரெண்டு அந்த என்ன சொல்றது ஒரு கிளாஷ் ஒன்னே வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே பெரிய பட்ஜெட்டுக்கான படம். முக்கியமா தமிழ் சினிமால எப்படி கூலியோ அதே மாதிரிதான் நார்த் இந்தியால வந்து வார் டூ வந்து எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஸோ கூலி, வார் டூ இந்த ரெண்டு படத்துல நீங்க எந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்க, நீங்க எந்த படத்தை பார்க்க போறீங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பார்த்த விஷயத்துல நான் ஏதாவது ஒரு விஷயம் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் நீங்க நம்ம Virakesari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.